நான் உங்ககிட்ட அனுப்பிச்ச சாட்டே நான் என் தங்கச்சிக்கு நான் சொன்ன சாட் தான் miss. I talk in English.
Ah
Shall I talk in English, miss?
Okay. Let me ask you a few questions, okay?
Mm, mm,
So you told me that he started abusing you from when?
mm. He, like, not always, miss, but one day alone it happened.
Wha- When when did it happen? I asked you the month. You didn't tell me the month. When did it happen?
The project month only, miss, the last month, I guess. Last month தான் மிஸ் ப்ராஜெக்ட் நடந்துச்சு.
Sir, last month. எப்ப வந்து ஸ்கூலுக்கு போனீங்க?
சண்டே.
சண்டே எப்ப ஸ்கூலுக்கு போனீங்க?
Sun Sunday தான் எனக்கு கன்ஃபார்ம் தெரியல, but I guess it's Sunday because nobody else was there in school.
Nobody else was there.
Mm.
Sunday ஸ்கூலுக்கு போனீங்க. At what time did you go there?
Nine, nine, fifty, like something like that.
Okay, you told me something had happened, right? Where did that happen?
In the auditoriums. Yeah, the steps.
I want the exact place.
In the auditorium steps. Auditorium steps, stage steps.
Stage stepsல.
Mm.
சரி.
நான் அவர்கிட்ட சொன்னப்போ இது it's an accident, அது மறந்துரு, don't tell any, உனக்கே தெரியும் ஆக்சிடென்ட் நான் வேணும்.
ஆ ஆ இங்க பாரு, என்கிட்ட பொய் சொல்லாத. நீ பொய் சொல்ல பொய் சொல்ல நீ தான் மாட்டுவ. எது இருந்தாலும் எனக்கு இங்க பாரு, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு தன் தான் மேலேயே வந்துட்டு ஏன்னா எட்டு வருஷம் ஒரே ஸ்கூல், எட்டு நானும் சரி மிதுன் சாரும் சரி ஹையர் கிளாஸ்ல எட்டு வருஷம் ஹேண்டில் பண்ணிருக்கோம்.
சத்தியமா
ஒரு நாள் கூட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தது கிடையாது. எல்லாரையும் அவர் மோட்டிவேட் தான் பண்ணியிருக்காரு. மோர் ஓவர் வந்துட்டு கிண்டல் பண்ணுவாரு ஃபன்னுக்கு வந்துட்டு என்ன என்ன வெயிட் போட்ட போல அந்த மாதிரி ஏதாவது tease தான் பண்ணுவாரே தவிர Tease தான் பண்ணுவாரே தவிர he will
Yes, ah, I, I totally agree. That is what I thought also. That is what I too thought, miss.
ஆ.
ஃபன்னா தான் மிஸ் அதை எடுத்துக்கிட்டேன். கிளாஸ்ல எல்லாரும்
எதுக்கு பண்ணா எடுத்துக்கணும்? நீ ஒரு ஸ்டூடெண்ட்மா, ஒரு டீச்சர் கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி பழகு.
How I understood, miss.
நீ என்ன இது என்ன cinema நினைச்சிட்டு இருக்கியா?
Now
இது என்ன சினிமா நினைச்சிட்டு இருக்கியா? எதுக்கு நீ மெசேஜ் பண்ற? சரி அப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்னா அப்ப அவங்க கிட்ட இருந்து அவாய்ட் எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணணுமோ அவாய்ட் தானே பண்ணணும்.
I have thought about it so many times, but think about my situation.
Then why don't you inform?
But
நீ மிதுன் சார் மேல தானே தப்புன்னு சொல்ற. சரி அது தப்பு இருந்தா பரவாயில்ல, பட், அஹ், தப்பு பண்ணது மிதுன் சார் தானே, அப்படிதானே நீ சொல்லிட்டு இருக்கிற?
ஆமா மிஸ், ஆமா மிஸ். அப்போ நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா miss?
நான் இல்லன்னு நான் சொல்லலாமா? எனக்கு வந்து எவிடன்ஸ் வேணும். இப்ப நானும் ஒரு பொண்ணுதான், இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு நடந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறது வந்துட்டு I can understand. அப்போ வந்து அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னா அவர் கண்டிப்பா அவர் தண்டனை அனுபவிக்க தான் செய்யணும். அட் சேம் டைம் வந்துட்டு அவர் எதுவுமே பண்ணாம சப்போஸ் நீ ஃப்ரேம் பண்ணிருக்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா it should also be known.
I swear all this happened.
Okay, so when did he get you the dress? You told me he got you the dress. When did he get you the dress?
I don't remember the dates, miss.
Dates எப்படிமா இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்காம இருப்ப? எப்போ எத்த- எந்த மந்த் வாங்கி கொடுத்தாரு?
Last month, miss. Everything happened in the last month in the project அப்போதான் miss.
Last month. Okay, என்ன கலர் Dress?
Mm. Blue color.
அந்த Dress எனக்கு அனுப்பிச்சு அனுப்பிச்சு விடவே இல்ல.
எடுத்து அனுப்புனா ஏதோ கேட்பாங்க மிஸ் எனக்கு.
ஏ பரவாயில்ல, கேட்டுட்டு போறாங்க. என்னோட ஃப்ரெண்ட் அந்த மாதிரி Dress வாங்கணும்னு சொன்னா அதனால நான் வந்து அந்த Dress நான் எடுத்து அனுப்பிச்சேன்னு சொல்லு.
ஆ
நீ ப்ளூ கலர் Dress நீ வந்து இதுக்கு வீட்டுக்கு வரும்போது போட்டு வரலையே.
போட்டு டார்க் ப்ளூ மிஸ், நான் போட்டு வந்தேன்.
ரெண்டு நாள் நீ வந்த, ரெண்டு நாள் வந்து வீட்டுக்கு வந்த. ஃபர்ஸ்ட் நாள் நீ வந்தப்பவே வந்துட்டு நான் மேக்ஸிமம் கேர்ள்ஸ் வந்து கூப்பிடாதீங்கன்னு நான் சொல்லியாச்சு. பாய்ஸ் மட்டும் தான் வந்து ப்ராஜெக்ட் பண்ணிட்டு போனாங்க.
ம்
மத்தியானம் கூட முடிஞ்சிரும்னு பார்த்தா முடியல. நான் குக் பண்ணி கொடுத்தேன், நீங்க சாப்பிட்டீங்க, நீங்க கிளம்புனீங்க. நான் அவர் கால் பண்ணும்போது பக்கத்துலயே தானே இருப்பேன்.
மிஸ் மிஸ் அவர் எனக்கு தான் மிஸ் கால் பண்ணி சொன்னாரு.
அதுதான்மா, நீ கால் பண்ணி சொன்னாலுமே அவர் அவர் பேசுனது எனக்கு கேட்கும்ல.
ஆமா மிஸ், அவர் சொன்னாரு மிஸ் வர சொல்லி.
அப்பதான் நான் சொன்னேன், நீ எதுக்கு வந்த, நீ எதுக்கு உன்னை கூப்பிடவே இல்லையே, நீ எதுக்கு வந்தேன்னு தான் நான் கேட்டேன்.
மிஸ் அவர் சத்தியமா வர சொன்னாரு miss. I swear to God he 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 is the one who called me. நான் நிறைய time Yes miss,
Did he get you the dress? உன்னோட பேரண்ட்ஸ்க்கு விஷயம் எல்லாம் தெரியுமா?
தெரியும் மிஸ்.
நீ அட்டன் பண்ணாதப்ப நான் வந்து நீ you are not regular. அப்ப நான் ஒரு நாள் கூப்பிட்டு உன்னை திட்டினேன், ஞாபகம் இருக்கா?
நான் இதை ஒரு பெரிய பிரச்சனை ஆக்க வேண்டாம், நான் அதை மறந்துடலாம்.
ஏன் தெரியும்? இங்க பாரு, ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட தப்பா அப்ரோச் பண்ணாலும் அது தப்புதான். நீ அதையே மறைக்கணும்னு நீ நினைக்கிற.
லைக் எங்க அம்மா அப்பா கடை போட்டுருவாங்க. நான் தூங்கிட்டேன்னா பக்கத்து வீட்டுல தூங்க வைப்பாங்க. அப்போ அங்க இருக்கிற நான் ஃபிளர்ட் பண்ண நான் தப்பு தான், அதை ஒத்துக்கிறேன்.
இப்ப நீ மெசேஜ் எனக்கு நீ மிதுன் சாருக்கு இப்ப அனுப்பிச்சிருக்க, ஹாய் என்ன ஒரு டீச்சருக்கு அனுப்புற மாதிரியா நீ அனுப்பிச்சிருக்க? ரைட் ஃப்ரம் the beginning இந்த சாட் எல்லாம் எத்தனை நாளா நடந்துட்டு இருக்குது?
லைக் லைக் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து தான் மிஸ்.
அப்ப நீ என்கிட்ட சொல்லிருக்கணுமா இல்லையா? என்கிட்ட சொல்லணும் இல்ல, இது என்னோட லைஃப் தானே இதுல இதுல அடங்கி இருக்கு.
ஆமா மிஸ்,
என்கிட்ட பிகினிங்லயே நீ எனக்கு சொல்லிருக்கணும்ல, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லி இருந்திருக்கணுமா இல்லையா?
பிகினிங்ல எனக்கு இது ஒரு தப்பா தெரியல மிஸ். எனக்கு
என்ன தப்பா தெரியல? ஒரு ஸ்டாஃபுக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்க்கும் டவுட் கேட்கறத தவிர வேற எதுக்குமே வந்து மெசேஜ் பண்ணக்கூடாது, கால் பண்ணக்கூடாது. இந்த பேசிக் சென்ஸ் கூட உனக்கு கிடையாதா? என்ன தப்பா தெரியல அப்படிங்கிற? சார் அழகா இருக்காருன்னு என்கிட்டயே நீ நிறைய தடவை சொல்லியிருக்கிற. நான் உன்னை வார்னும் பண்ணிருக்கிறேன்.
ஆமா மிஸ், உங்க like I didn't tell others.
That is also wrong. That is also wrong. Teacher is like your parents. ஒரு டீச்சர் வந்து ஒரு பேரண்ட்ஸுக்கு சமம் தான் அவங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீ ஃபிளர்ட் பண்ண, அதாவது எப்படி நீ அந்த மாதிரி எல்லாம் மெசேஜ் அனுப்புற ஒரு சார்
ஒரு நிமிஷம். ஆமாமா, சாட்டர்டே இல்ல இல்ல சொல்லு சொல்லுங்க.
ஒரு ஸ்டாஃபுக்கு வந்து நீ எப்படி அப்படி மெசேஜ் அனுப்புவ? ஃபர்ஸ்ட் அவரா உங்களுக்கு சேட் பண்ணாரா ஆரம்பத்துல இருந்து, இல்ல நீ மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சியா?
அப்படிதான் மிஸ் ஃபர்ஸ்ட் கால் பண்ணாரு.
நான் கேக்குறது மெசேஜ் பண்ணது நான் கேக்குறேன்.
மெசேஜ் நான் தான் மிஸ் பண்ணேன்.
ஆரம்பத்துல நீ தான் மெசேஜ் பண்ண.
ஆ but before message itself he call me.
எதுக்கு கூப்பிட்டாரு
இந்த மாதிரி ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொல்றதுக்கு கூப்பிட்டாரு. Then he started talking like your D P is nice, அழகா இருக்கு ready and all. That is how it start.
அப்படின்னு சொன்னாரு.
ஆ
கால் பண்ணது வந்து ப்ராஜெக்ட் வேண்டி கூப்பிட்டு இருக்காரு.
ம்
உம் அப்ப அதை சொல்லணும் இல்ல, நீ ப்ராஜெக்டுக்கு தான் கூப்பிட்டாரு அப்படின்னு.
ஆமா மிஸ்.
அப்ப நீ வந்து அவர் தான் ஃபர்ஸ்ட் என்ன கூப்பிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆனா இதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட இப்படி பேசினது இல்லை மிஸ். இது இப்படி அவர் இப்படிலாம் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மிஸ் நானும் ஃப்ரெண்ட்லியா பேசுறேன்.
நீ ஆரம்பத்துல இருந்து அவர் அனுப்பிச்ச எல்லா மெசேஜும் எடுத்து வச்சிருக்கியா?
இல்ல மிஸ்.
ஆ? ஏன் எடுத்து வைக்கல?
நோ மிஸ்.
எதுக்கு டெலீட் பண்ண? டியூஷன் போறதுக்கு வெளியே வரதானே?
ஆமா மிஸ். ஆனா இப்பெல்லாம் அவ போறது இல்ல மிஸ்.
டியூஷன் போறது இல்ல தானே? மேம் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு வா. நாளைக்கு நான் போன் பண்றேன், மேமுக்கு போன் பண்ணிட்டு நான் கூப்பிடுறேன்.
நான் மட்டுமா மிஸ்? நான் மட்டும்னா?
அந்த மேம்கிட்ட நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன், இந்த மாதிரி இந்த மாதிரி இஷ்யூ மிஸ் அப்படிங்கிற மாதிரி நான் இன்ஃபார்ம் பண்றேன். அவங்க வந்து உன்னை கூப்பிடுறாங்களோ உன் பேரண்ட்ஸ் கூப்பிடுறாங்களோ, பேரண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்னா பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு வா. நீ ஏதாவது இடையில என்கிட்ட பொய் சொல்லியிருந்த அப்படின்னா நான் அவர்கிட்ட சொன்ன விஷயத்தை தான் நான் உங்ககிட்டயும் நான் சொல்றேன், திருப்பி உங்ககிட்டயும் நான் கேக்குறேன். நீ என்கிட்ட ஏதாவது போய் இதை வந்து வளர்த்தி பெருசாக்கி அப்படி இப்படின்னு வந்துட்டு கொண்டு போற அளவுக்கு வந்துட்டு என்ன சொல்றது, நீ உண்மையாவே வந்து நீ சொன்னதுல எதை எதுக்காவது பயந்துட்டு இது பண்ணிட்டு நீ சொல்றியா, இல்ல நிஜமாலுமே நீ சொல்றது உண்மைதானா?
ம்.
நீ போய் ஏதாவது சொல்லியிருந்த அப்படின்னா என்கிட்ட சொல்லிரு.
The only mistake I did is I flirted with him. Seriously.
Why why did you flirt with him?
I too flirted.
He's your sir, right?
Yes, miss.
He's your sir. You must treat him as your guru. நிறைய பேர் வந்து வார்ன் பண்ணிருக்காங்க, என்கிட்டயே நிறைய ஸ்டாஃப் சொல்லிருக்காங்க. காது படவே நீங்க பேசியிருக்கீங்க. உங்க கேங், நீ கேங் எல்லாமே வந்து மிதுன் சார் அப்படி, மிதுன் சார் இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்களாமா. அப்புறம் வந்து வார்னும் பண்ணிருக்காங்க, என்கிட்டயும் இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? உங்ககிட்ட நான் வந்து ஹார்ஷா எல்லாம் உங்ககிட்ட நடந்துக்கல. பேசும்போது யோசிச்சு பேசு. பல பேர் பல விதமா எடுத்துப்பாங்க. அதனால வந்துட்டு he's your teacher, he's your teacher, அதான் he's your teacher.
நான் அதான் மித்த ஸ்டாஃப்ஸ்க்கு முன்னாடி பேசுனது நான் இல்ல மிஸ்.
அதனால வந்துட்டு டீச்சரை டீச்சரை மாதிரி ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
நான்
தேவையில்லாம பேசாதன்னு தானே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
ம் ம் எஸ்
சொல்லியிருக்கேனா இல்லையா?
Yes miss.
இப்ப ஏன் வந்து நீ நீ வந்து மெசேஜ் பண்ண அவருக்கு? நீ மெசேஜ் பண்ணணும்னு அவசியமே கிடையாதே அவருக்கு. எதுக்கு மெசேஜ் பண்ண? நீ நீ சொன்னதுல நீ கான்பிடென்டா தானே இருக்க.
ம்
மேம் கூப்பிட்டு கேட்டாலுமே வந்துட்டு நீ நீ என்ன சொன்னியோ நீ போல்டா நீ சொல்லிடுவ தானே.
Yes miss.
ம் அவ்வளவுதான் விடு. உங்ககிட்ட தப்பு இல்ல அப்படின்னா யாரை பார்த்து பயப்படணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
என் மேல தப்பு இல்லைன்னு நான் சொல்லல மிஸ். நான் வந்து சாருன்னு பார்க்காம நான் லைக் நான் லிமிட் தாண்டி பேசுனது என்னோட தப்பு தான்.
என்னது?
Like I didn't like flirt பண்ணது தப்பு தான் சொல்றேன்.
சரி, நான் மேம்கிட்ட பேசி நான் வந்து இவர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நான் உனக்கு கூப்பிடுறேன். சரி, அதுக்கப்புறம் நான் மேம்கிட்ட கூப்பிட்டுட்டு என்னன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சொல்றேன்.
ம்
சரியா?
Okay miss.